இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் காணாமல் போன சிறுமியை கண்டுபிடிக்க மெத்தனம் காட்டும் காவலர்களை கண்டித்து உறவினர்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பாடசாலை வீதியை சேர்ந்தவர் கலிய பெருமாள். ஓட்டுநரான இவரது மகள் ஆர்த்தி, ஒன்பது வயதான இவர் அங்குள்ள பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த ஆர்த்தி திடீரென காணாமல் போனார். மேலும் வழக்கமாக விளையாடிவிட்டு வீட்டிற்கு மகள் வருவாள் என்று எதிர்பார்த்திருந்த பெற்றோர்கள் மகள் வராததால் அதிர்ச்சியடைந்த முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தேடும் பணியை துவக்கினர். ஆனால் சோலைநகர் முழுவதும் தேடியும் சிறுமி கிடைக்கவில்லை. மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவிகள் அனைத்தையும் ஆய்வு செய்தனர். அதில் ஒன்றில் கூட சிறுமி செல்லும் வீடியோ பதிவுகள் இல்லை. சிறுமி விளையாடிய இடத்தின் அருகில் உள்ள அனைத்து வீடுகள், பாதாள சாக்கடைகள் என அனைத்து இடங்களிலும் காவலர்கள் தேடியும் சிறுமி கிடைக்கவில்லை. மேலும் சிறுமி மாயமானது தொடர்பாக எந்தவித தகவலும் தெரியாமல் காவலர்கள் திணறி வருகின்றனர். இந்நிலையில் காணாமல் போன சிறுமியை கண்டுபிடிக்காத முத்தியால்பேட்டை காவலர்களை கண்டித்து அவரது உறவினர்கள் கிழக்கு கடற்கரை சாலை முத்தியால்பேட்டையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த காவலர்கள் சிறுமி விரைவில் கண்டுபிடித்து விடுவோம் என்று கூறினர். ஆனால் அதை ஏற்க மறுத்த உறவினர்கள் காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் குழந்தைகள் கடத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் வதந்திகள் பரவி வருகிறது. புதுச்சேரி கடற்கரையில் கடந்த பதினான்காம் தேதி விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை சிலர் கடத்தி சென்றனர். இதில் காவலர்கள் மூன்று பேரை கைது செய்து சிறுமியை மீட்டனர். இந்நிலையில் சோலைநகர் சிறுமி மாயமாக இருப்பது புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் புள்ள மூணு நாள் ஆகுது. மூணு நாளா என் புள்ள சனிக்கிழமை தூக்கின்னு போயிட்டாங்க.
சனிக்கிழமை
சனிக்கிழமை போன புள்ள மூணு நாளா அதை பாக்குறேன் அதை பாக்குறேன்றாங்க, பார்க்கல. நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல. என் புள்ளைக்கு கடைக்கு போன புள்ள கடைக்கு போய்கிட்டு கடைக்கு போன புள்ளைய காணோம். புள்ள ஒடியாருது, ஒடியார புள்ள காணோம், ஒடியார புள்ள காணோம். ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து
என் புள்ள சனிக்கிழமை அன்னைக்கு என் தங்கச்சி என் தங்கச்சி வீட்டுக்காரரும் விட்டுட்டு வேலைக்கு போனாங்க. என் புள்ள வீட்டுல இருந்த புள்ள என் புள்ள கடைக்கு போச்சு. கடைக்கு போன புள்ள திருப்பி வரமா எடுத்து ரிட்டர்னு. அங்கே தான் எங்க யார் தூக்குனாங்களே எங்களுக்கு தெரியல. நாங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா இவன் எந்த ரெஸ்பான்ஸும் எடுக்கல.
தேடி நிற்கிறோம், தேடி நிற்கிறோம். எங்க வீட்டுல தான் வந்து தேடுறாங்க. வாஷிங் மிஷினை தேடுறாங்க, ஃப்ரிட்ஜை திறக்கிறாங்க, அலமாரி திறந்து பாக்குறாங்க. ஆனா என் புள்ள அலமாரில ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்ல இருக்கும். சொல்லுங்க சார், என் புள்ள எங்க போச்சுன்னு தெரியல. ஒரு குறை மூட்டு புள்ள தொலைஞ்சிச்சு. ரெண்டரை மணி நேரத்துல கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. என் வீட்டு புள்ள தொலைஞ்சு மூணு நாள் ஆகுது. இன்னும் என்ன இன்னும் ஒரு ரெஸ்பான்ஸே இல்ல சார். என் பிள்ளைக்கு ரெண்டு பொட்டை புள்ள, ஒரு புள்ள காணோம், ஒரு புள்ள நிக்குதானா இல்லையா? கேட்டா இங்க தேடுறேன் இங்க தேடுறேன்றாங்க சார். ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் புள்ள உயிராக இருந்தா செத்துருச்சான்னு எங்களுக்கே தெரியல.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.